தேர்தலில் மகுடம் சூடப்போவது யார்?
இந்த அதிசயத்தை நீங்க பார்க்க போறீங்க.
என்னையா ஓவரா பேசுறான தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
வெயிட்டிங்லயே வெறியாவது. வரலாம் வரலாம் வரலாம்.
தொடங்கியது வாக்கு எண்ணிக்கை. அடுத்த பிரதமர் யார்?
அது தெரிஞ்ச நாயா இங்க வர்றேன், தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன்.
பல நாள் காத்திருக்கும் ஒரு நாள் கூத்துங்க, எறும்பும் யமனாகம் ஜெயிச்சு போட்டாங்க.
നമ്മൾ തൈര് മുളക് തൊണ്ടാട്ടം തൊണ്ടാട്ടം.
April fool.
தோல்வி பயத்துல திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலா தமிழ்நாட்டுல அவர்கள் டெபாசிட் இழக்கக்கூடிய முதல் தொகுதி கோயம்புத்தூர். நீங்க கவுண்டிங் ஆரம்பிச்சு மூணு நாள் ரவுண்ட்லயே தெரிஞ்சிடும் அவங்க டெபாசிட் வாங்க மாட்டாங்க.
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்பு வருதா? போடா அங்கிட்டு எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு.
அவர்கள் டெபாசிட் இழக்கக்கூடிய முதல் தொகுதி கோயம்புத்தூர்.
அம்மாவா சார், டெபாசிட் வாங்குவியா? கிடைச்சாலும் சந்தோஷம் தானே, கிடைக்காட்டி சந்தோஷம் தானே. ஆமா, உனக்கு என்ன பூரா எங்க கை காசு இல்ல, அர்த்தம் கட்டவனாகிறியா?
தற்போது வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கிய செய்தியை பார்க்கலாம்.
தற்போது உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி தொகுதியில் பிரதமர் மோடி பின்னடைவை சந்தித்திருக்கிறார்.
ஐயோ, ஒரு நிமிஷத்துல உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்க்குதே, என்ன புடிச்சுக்கடா கைத்தாங்களா.
அவரை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் அஜய் ராய் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னணியில் இருக்கிறார்.
தமிழகத்தில் பாஜக
ஒரு வரலாற்று திருப்புமுனை வெற்றியை தமிழக பாரதிய ஜனதா கட்சி இங்கு வெற்றி பெறும்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ
செந்தில்நாதன் சொன்னார். இப்ப உங்களுடைய போக்குகளுக்கு ஒரு ஒரு முட்டுக்கட்டை வந்திருக்கு.
ஜெயிச்சிட்டியாப்பா?
ஒழுங்கா போவாங்க.
ஐயோ, உங்க மயனை பாத்தியாலா இன்னைக்கு தோத்துட்டு வந்து நிக்கிறானே.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றம். தேசிய ஜனநாயக கூட்டணி கண்டிப்பாக அமோக வெற்றி பெறும்.
பாஜக பிரமுகரும் நடிகருமான சரத்குமார் தனது மனைவியுமான ராதிகா வெற்றி பெற வேண்டி பராசக்தி மாரியம்மன் கோவிலில் அங்க பிரதட்சணம் செய்தார்.
நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
தமிழகத்துல இரண்டு இலக்கு எண்ணிக்கையில இருபது சத இருபது சீட்டுக்கு மேல நாங்க வெற்றி பெறுவோம். அப்படி வரலைன்னா நான் கட்சியிலிருந்து ரிசைன் பண்ணிக்கிறேங்க. கார்த்திகை செல்வன் இது ஓப்பனா சொல்றேன்.
என்னப்பா போம்மா, என்னடா போம்மா, என்னடா போக சொல்றாங்களா, என்ன சொல்றாங்க?
அப்கி பார்
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
நாங்கள் இந்த உலகத்தினுடைய உன்னத சித்தாந்தத்தை தோளில் சுமந்து கொண்டு மக்களுக்காக, மண்ணுக்காக, தேசத்திற்காக பணி செய்து கொண்டிருப்போம்.
மக்களுக்காக, மண்ணுக்காக, தேசத்திற்காக பணி செய்து கொண்டிருப்பவர்கள்.
ஏன்னா உன் பிரச்சனை உனக்கு நல்ல.
இப்ப கூட பாருங்க, ஜூன் நாலுக்கு பிறகு திமுக உள்ள பல வேட்பாளர் கதற போறாங்க. நாங்க வந்து உதயசூரியன் ஓட்டு போட்டெல்லாம் தாமரைக்கு போயிருச்சு, அதனாலதான் தாமரை வெற்றி பெற்றுச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்க.
இப்ப பாருங்கண்ணே, இப்ப பாருங்கண்ணே, இப்ப பாருங்கண்ணே. நீங்க
நீ என்ன துரோகம் பண்ணாலும் நான் உன்னை மன்னிச்சுப்பேன். ஆனா
இப்ப கூட பாருங்க, ஜூன் நாலுக்கு பிறகு திமுக உள்ள பல வேட்பாளர் கதற போறாங்க.
குட்டியடா ஒரு பீலா, அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாதுடா.
இது உனக்கு கஷ்டமா இருக்கு.